அனைவருக்கும் வணக்கம். இது Irai Darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா தொடர்ந்து பல அற்புதமான ஆலயத்தோட வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்த்துட்டு வந்திருக்கோம். அந்த வகையில இன்று ஒரு மேலும் அதிசிறப்பு வாய்ந்த தரிசனத்தை காண இருக்கிறோம். நடராஜ பெருமானுக்கு ஆண்டுதோறும் நடைபெறும் ஐந்து முக்கிய நிகழ்வுகள், முக்கிய அபிஷேக நிகழ்வுகள் ரொம்பவும் விசேஷமானது. அதிலும் குறிப்பா இந்த ஆருத்ரா நிகழ்வு என்பது ரொம்பவும் விசேஷமான ஒரு நிகழ்வு. அப்பேற்பட்ட சிறப்பு மிக்க நிகழ்வை நாமும் கண்டு தரிசனம் பண்ணணுன்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு நிகழ்வை தான் நாம இன்னைக்கு ஒரு வீடியோவா ரெடி பண்ணியிருக்கோம். நாம இன்னைக்கு பாண்டிச்சேரிக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கக்கூடிய வழுதாவூர் என்னும் ஊர்ல அமைஞ்சிருக்கிற ஒரு சின்ன கோவில்ல நடைபெறக்கூடிய நடராஜருடைய ஆருத்ரா தரிசனத்தை தான் கண்டு தரிசனம் பண்ண இருக்கிறோம். நாம சிதம்பரத்துக்கே போயிருந்தாலும், ஏன் உத்தரகோசமங்கைக்கே போயிருந்தாலும், இல்ல கோனேரி ராஜபுரத்துல இருக்கக்கூடிய நடராஜருடைய கோவிலுக்கு போயிருந்தா கூட இப்படி ஒரு தரிசனம் கிடைச்சிருக்குமா அப்படின்னா ரொம்பவுமே கஷ்டம்தான் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா கூட்ட நெரிசல் அவ்வளோ கஷ்டம். அந்த நடராஜனோட பாதத்தை பார்க்கறதே அவ்வளோ கஷ்டம். ஆனா இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா அவனுடைய முழு உருவத்தையும் கண்டு அவனுடைய இன்பமான அவனுடைய சிரிச்ச முகத்தை கண்டு தரிசனம் பண்ற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. இந்த அற்புதமான வாய்ப்பை பாண்டிச்சேரியை சேர்ந்த தேசிய இந்து திருக்கோவில் கூட்டமைப்பு என்னும் அற்புதமான அமைப்பு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம மனமாற ஒரு நன்றியை சொல்லிட்டு ஆலயத்துக்கு அருகாமையில வந்துட்டோம். இன்னும் சிறிது நேரத்துல ஆருத்ரா அபிஷேக தரிசனம் ஆரம்பிக்க போறாங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டா பாண்டிச்சேரியில பத்துக்கண்ல இருந்து திருக்கனூர் செல்லும் சாலையில காட்டேரி குப்பம் செல்லும் வழியில வழுதாவூர் என்னும் ஊர்ல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா அளவுல ரொம்ப சின்னதுதான். நம்ம முன்னோர்கள் அதிகமா யூஸ் பண்ற ஒரு வார்த்தை, மூர்த்தி சிறியதாயினும் அதன் கீர்த்தி பெரியது அப்படின்னுவாங்க. அதே போல இந்த ஆலயம் அளவுல சின்னதா இருந்தாலும் இங்கே வீட்டிற்கும் எம்பெருமான் ஈசன், நடராஜ பெருமான், சிவகாம சுந்தரி அம்மை அவர்களுடைய அருளோ விவரிக்க வார்த்தைகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் புல்வெளிகள் சூழ இயற்கை எழிலோட ரொம்ப ரம்மியமான ஒரு சூழ்நிலையும் மனதுக்கு அமைதியை தரக்கூடிய ஒரு தியான மண்டபத்தோட இந்த ஆலயத்தை அமைச்சிருக்காங்க. அவ்வளவு அழகான ரம்மியமான சூழ்நிலையில அமைஞ்சிருக்கிற இந்த ஆலயத்தை ஒரு முறை சுத்தி வலம் வந்துட்டு அந்த அழகை ரசிச்சுட்டு எம்பெருமான் நடராஜ பெருமானுக்கு நடைபெற இருக்கக்கூடிய ஆருத்ரா அபிஷேக நிகழ்வை கண்டு தரிசனம் பண்ணலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலங்காரம், அதுக்கப்புறம் தீபாராதனை, இது எல்லாமே இருக்கு. முழுமையா கண்டு தரிசனம் பண்ணுங்க. எல்லாம் வல்ல சிவகாம சுந்தரி அம்மையும் நடராஜ பெருமானையும் மனமாற தரிசனம் பண்ணுங்க. அவங்களுடைய அருளை வேண்டி பெற பாருங்க. ஓம் நமச்சிவாயம். திருச்சிற்றம்பலம்.
சில பேர் நினைக்கலாம், இந்த சின்ன கோவில், அதுவும் புதுசா கட்டின கோவிலை நீங்க தில்லை நடராஜர் கோவிலோட ஒப்பிடுறீங்களே, கோனேரி ராஜபுரத்து கோவிலோட ஒப்பிடுறீங்களே, உத்தரகோச மங்கையில இருக்கக்கூடிய நடராஜரோட ஒப்பிடுறீங்களே அப்படின்னு நினைக்கலாம். அவன் எங்க இருந்தா நாங்க, அவன் இருக்கிற இடம் எல்லாமே ஒண்ணுதாங்க. அவன் வந்து தூணிலும் இருக்கான் துரும்பிலும் இருக்கான்னு சொல்லுவாங்க. அவன் நம்ம மனமாற எங்க இருந்து கூப்பிடுறோமோ அந்த இடத்துல அவன் ஓடோடி வந்து நமக்கு தரிசனம் கொடுக்கக்கூடிய அற்புதமான உள்ளம் படைச்சவன் தான் எம்பெருமான் நடராஜ பெருமான். அதனால நாம அங்கதான் போனாதான் அவனோட முழு அருளை பெற முடியும் அப்படின்னு இல்லை. நாம எங்க இருந்து அவனை நினைச்சாலும் உத்தரகோசையில இருக்கும் இறைவா உன்னை நான் இங்க தரிசனம் பண்ண ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னா அவன் ஓடோடி வந்து தருவான். இது வந்து நான் சொல்லலைங்க, நால்வர் பெருமக்கள் பல இடத்துல வந்து உணர்ந்திருக்காங்க. அவரோட தரிசனத்தை கண்டு மனம் மகிழ்ந்திருக்காங்க. அவருடைய கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து தரிசனம் கொடுத்திருக்காரு எம்பெருமான் ஈசன். ஸோ அந்த வகையில நமக்கும் அவர் தருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட தான் நான் இந்த வார்த்தைகள்லாம் உபயோகிக்கிறேன். நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த அபிஷேக நிகழ்வு நடைபெற ஆரம்பிச்சுட்டு ஆருத்ரா என்னும் அற்புத நிகழ்வுல அபிஷேகத்தோட ஆரம்பிச்சிருக்காங்க இந்த ஆலயத்துல இருக்கிற ஐயா. எல்லோரும் அவனுடைய அபிஷேக கோலத்தை கண்டு தரிசனம் பண்ணுங்க. உங்க மனசுல நீங்க எந்த கோவில்ல போய் தரிசனம் பண்ணணும்னு நினைச்சீங்களோ அந்த கோவில்ல இருக்கிற நடராஜனை மனமாற எண்ணி இங்க இருக்கும் நடராஜனை அபிஷேக கோலத்துல கண்டு தரிசனம் பண்ணுங்க. அவன் அருள் நிச்சயம் கிடைக்கும். அங்கே சென்று தரிசனம் பண்ண புண்ணியமும் கிடைக்கும். ஓம் நம சிவாய.
என்னப்பனல்லவா என் தாயுமல்லவா, என்னப்பனல்லவா என் தாயுமல்லவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, எனப்பனல்லவா என் தாயுமல்லவா, நீ எனப்பனல்லவா நின் தாயுமல்லவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாழ்ந்த கருணையே ஏழை அறிவேனோ, நின்னாழ்ந்த கருணையே ஏழை அறிவேனோ. ஆ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, நீ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாட்ட கருணையை ஏழை அறிவேனோ, நின்னாட்ட கருணையை ஏழை அறிவேனோ.
ஆடல் நாயகன் தற்போது அலங்கார பிரியனாக மாறிக்கொண்டிருக்கும் பொன்னான வேலை. எத்தனையோ பிரம்மாண்டத்தின் உச்சம் தொட்ட கோயில்கள் பல இருப்பினும் ஏழைகள் நமக்காக இச்சிறு கோயிலில் எழுந்தருளி அருள்பாலிக்க தயாராக கொண்டிருக்கிறார் நடராஜ பெருமான். இறைவன் எப்போதுமே ஆடம்பரத்தை விரும்பாதவன், எளிமையை மிகவும் ரசித்து விரும்புபவன். அச்சொல்லிற்கு மேலும் பொருள் சேர்க்கும் வகையில் இச்சிறு ஆலயத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்க தயாராகி கொண்டிருக்கிறார் ஆடல் நாயகன். நடன நாயகன் தற்போது தன் குழந்தைகள் செய்யும் அலங்காரத்தில் தன்னிலை மறந்து திகைத்து நிற்கிறான் நடராஜன். அலங்காரம் நடந்து கொண்டிருக்கின்ற வேளையில் ஆருத்ரா தரிசனத்தின் வரலாறு உங்களுக்காக. ஆருத்ரா என்ற வடமொழி சொல் தமிழில் ஆதிரை என்று அழைக்கப்படுகிறது. அதோடு திரு என்ற அடமொழி சேர்த்து திருவாதிரை என்று சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருவாதிரை அன்று நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனை நடைபெறும். இந்த அற்புத திருநாளில் ஆனந்த தாண்டவம் ஆடும் நடராஜ பெருமானை சிதம்பரத்துக்கு சென்று தரிசிப்பது முக்தி தரும் என்பார்கள். ஆனால் பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமற நிறைந்திருக்கும் ஈசனை எங்கிருந்து நினைத்தாலும் எங்கிருந்து தரிசித்தாலும் முக்தி கிடைக்கும் என்பதுதான் உண்மை. சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் திருவாதிரை. ஒரு முறை பாற்கடலில் பள்ளி கொண்டிருந்த மகாவிஷ்ணு திடீரென்று மகிழ்ச்சியில் திளைத்தார். இதை கண்ட ஆதிசேஷன் தங்களது ஆனந்தத்திற்கு காரணம் என்ன என்று கேட்க, நாராயணரோ ஆடல் வல்லவன் சிவபெருமான் திருவாதிரை நாளன்று நடராஜராக ஆடிய திருத்தாண்டவமே எனது மகிழ்ச்சிக்கு காரணம் என்றார். அந்த ஸ்ரீமன் நாராயணனே மகிழ்ச்சியில் ஆழ்த்திய சிவபெருமான் ஆனந்த தாண்டவத்தை காண ஆதிசேஷனுக்கு ஆவல் அதிகமாகியது. தன்னுடைய ஆசையை விஷ்ணுவிடம் சொல்ல அவரோ ஆதிசேஷனுக்கு ஆசி அளித்து அனுப்பினார். பூலோகத்தில் பதாஞ்சலி முனிவராக அவதரித்தார் ஆதிசேஷன். ஆதிசேஷன் பாதி முனிவராகவும் பாதி பாம்பாகவும் உருக்கொண்டு பூலோகத்தில் தவம் இருந்தார். பல ஆண்டு காலம் தவம் செய்து தவம் நிறைவு பெறும் காலம் வந்தது. இவ்வாறு தவம் செய்து கொண்டிருக்கையில் பதாஞ்சலி முனிவர் முன் சிவபெருமான் தோன்றி திருக்காட்சி அளித்தார். அவரை நமஸ்காரம் செய்து வணங்கினார் பதாஞ்சலி முனிவர். பதாஞ்சலி முனிவர் போன்றே வியாக்கிரபாதரும் தவம் செய்து காத்து கொண்டிருந்தார். அவருக்கும் திருக்காட்சி அளித்த எம்பெருமான் இருவரையும் அழைத்துச் சென்று சிதம்பரத்தில் திருத்தாண்டவ திருக்காட்சியை காட்டி அருளினார். முனிவர்கள் இருவரும் மகிழ்ச்சியில் திகைத்தனர். இந்த அற்புத நிகழ்வு நடந்த நன்னாள் இந்த மார்கழி திருவாதிரை என்னும் திருநாள். இத்திருநாளை கொண்டாடும் வகையில் ஆருத்ரா தரிசனம் என்னும் அற்புத நிகழ்வு நடைபெறுகிறது.
ஆருயிர்க்கெல்லாம் நான் அன்பு செய்தல் வேண்டும். எப்பாடும் எப்பதமும் எங்கனமும் நான் சென்று எந்த நிலை அற்புகளையும் விடல் வேண்டும். செப்பாத மேனிலைமை சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருள்ஜோதி செலுத்திடல் வேண்டும். தப்பேதும் நான் செய்தால் நீ பொறுத்தல் வேண்டும்.
நல்லா வேகமா ஐயா எந்த
கலிமலர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம்
கற்பனை கடந்த ஜோதிகள்மையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை பிறப்பின் மேலாம் திருப்பரலோகமாகும் திருச்சிற்றம்பலத்தில் தொட்டுடன் நடம்புரிகின்ற பூங்கழல்கள் போற்றி போற்றி. தொட்டுடன் நடம்புரிகின்ற பூங்கழல் போற்றி போற்றி. ஆதியாய் நடுவுமாகி அளவிலாளவுமாகி ஜோதியாய் தொண்டனாகி தோன்றிய பொருளுமாகி வேதியாய் அகமாகி பெண்ணும் ஆணுமாய் ஜோதியாய் நிற்கும் தில்லை பூரணம் போற்றி போற்றி. ஜோதியாய் நிற்கும் தில்லை பூரணம் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். வான்மிகில் வழாதிருக
மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி உலக உலகமெல்லாம், மேன்மைகள் சன்மார்க்க நீதி விளங்க உலகமெல்லாம்.
மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள்
ஆருத்ரா தரிசனம் என்னும் இந்த மாபெரும் நிகழ்வின் நிறைவாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது Irai Darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் ஒரு அற்புதமான ஆலய பதிவோடு மிக விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.